சினிமாவில் ஒரு நடிகராக 20 வருஷம் சஸ்டைன் பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு நடிகையாக சஸ்டைன் பண்ணி அந்த இடத்தையும் தக்க வச்சுக்கிறாங்கன்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara கவினோடு ஒரு படங்கும் போது இன்றைய தலைமுறையோடு நடிக்கிறதுக்கு nayanthara முன் வந்திருக்காங்க, ரேஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களாங்கிற ஒரு விவாதம் எழுந்திருக்கு.
பேசுகிறவங்க வந்து பேசத்தானே செய்வாங்க. வளர்ச்சி இருந்தது. நம்ம பார்த்த வகையிலையும் nayanthara கிட்ட அவங்கள்ட்ட பழகுன வகையிலையும் பார்க்க போனோம்னா அவங்க ரொம்ப வந்து அருமையான ஒரு கேரக்டர், நல்ல டைப். இன்றைக்கி கவின் கூட பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கூடையும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மலையாளத்தில் சத்யநந்திகாருடைய டைரக்ஷனில் தான் nayanthara வந்து அங்கே இன்ட்ரோ ஆனாங்க.
அறிமுகம்.
தமிழுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு சொல்லி வந்தாங்க. அது யாரோட நடிக்கணும் ஏதோ நடிக்கணும்னு கிடையாது. தமிழில் என்ட்ரி ஆகணும், பட் நல்ல கதையாக இருக்கணும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கமிட் ஆகி பண்ணணும்னு போன படம் வந்து இந்த சந்திரமுகி தான். பட் ஆனால் ரிலீஸ் ஆனது ஐயா.
nayanthara வரும்பொழுது வயசான கேரக்டருக்கு ஜோடியாக பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு இல்லையா? அது எப்படி அந்த படத்துக்குள்ளே கமிட் ஆனாங்க?
ஏஜ்ன்னு பார்க்க வேணாம், அந்த கதைக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா இன்றைக்கி கவினோட பண்ணுறாங்க அவங்க. ஸோ இது கதை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் தான் பண்ணணும். சிவகார்த்திகோட பண்ணும்போது கூட விமர்சிக்கப்பட்டது தான்.
நயன்தாராவை வந்து வேணாம் அப்படின்னு சொன்ன ஒதுக்குன கதாநாயகர்களும் இங்கே இருக்காங்க அப்படின்னு சில செய்திகள் கேள்விப்பட்டோம். அதை பற்றி ஏதாவது?
பம்பர கண்ணாலேன்னு ஒரு படம் எல்லாம் முடிச்சது அமுதா துரைராஜ் தான் ப்ரொடியூசர். அந்த கதைக்கு nayanthara நல்லா இருக்குன்னு சொல்லி ப்ரொடியூசர் வந்து நயன்தாராவை பேசி கமிட் பண்ணி எல்லாம் ஓகே பண்ணி வந்தாச்சு. ஸ்ரீகாந்த் கிட்ட ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸ்ரீகாந்த் நல்ல ஒரு லெவலில் இருக்கார், நயன்தாராவும் நல்ல ரேஞ்சில் இருக்காங்க. இப்போது ஸ்ரீகாந்த் கேட்கும்போது வந்து nayanthara வேண்டாம், ஆனால் அவங்க வந்து ரஜினி கூட நடிச்சிட்டாங்க, சரத்குமார் கூட நடிச்சிட்டாங்க, அதில் அவங்க ஏஜ்டாக. ஸ்ரீகாந்த் ஒரு படத்தில் nayanthara வேணும்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஸோ அந்த படம் நான் கண்டிப்பாக பண்ணணும், nayanthara அந்த கேரக்டருக்கு வேணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. nayanthara அதை கேள்விப்பட்டு சாரி நான் ஸ்ரீகாந்த் நடிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சினிமாவுடைய சீனியர் பத்திரிகையாளர், சினிமா பிரபலங்களோடு தொடர்ந்து பயணித்தவர் வெங்கடேசன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்றைக்கி நம்ம நிறைய டாபிக் பேசியிருக்கோம். பட் இந்த டாபிக் பேசணும்னு ஆசை. சினிமாவில் ஒரு நடிகராக 20 வருஷம் சஸ்டைன் பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு நடிகையாக சஸ்டைன் பண்ணி அந்த இடத்தையும் தக்க வச்சுக்கிறாங்கன்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்காங்க. அதில் நான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara இன்ன வரைக்கும் அந்த இடத்த வச்சுருக்காங்க. ஆரம்பத்தில் பல விமர்சனங்களோட உள்ளே வர்றாங்க, ஏன்னா ஒரு வயதானவருக்கு ஜோடியா அப்படின்லாம். ஆனால் அதாண்டி இன்றைக்கி நிற்கிறாங்க சார். இப்போ கவினோடு ஒரு படங்கும் போது இன்றைய தலைமுறையோடு நடிக்கிறதுக்கு nayanthara முன் வந்திருக்காங்க, ரேஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களாங்கிற ஒரு விவாதம் எழுந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் நயன்தாராவோடு ஆரம்ப கால படங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நயன்தாராவோட இந்த முதல்ல இந்த அணுகுமுறை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், உங்கள் மனசு தான் காரணம். அவங்க ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர், பழகிறதுல ரொம்ப அழகாக நீட்டாக பார்த்தோன்னே அப்சர்வ் பண்ணுற மாதிரி பழகுவாங்க அவங்க. இப்போ கிடையாது, அப்போ இருந்தே தான்
நீங்கள் அவங்க நயன்தாராவோட ஆரம்ப கட்டத்தில் ஏதாவது பழகிய அனுபவம் ஏதாவது இருக்கா சார்?
அது இருக்குது சார், நிறையா இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக சொல்லப்போனால் இமைக்கா நொடிகளை கூட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம்.
ஓ,
இமைக்கா நொடிகளை பார்த்திங்கன்னா ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவங்க மட்டும்தான் கதையை தூக்கிட்டு போவாங்க.
ஆமாம்.
ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யாருக்கு இல்லாமல் ப்ரொடியூசரோ டைரக்டர் சொல்கிறது கால் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக கேட்டார் டைரக்டர். பட் கொடுத்தாங்க. கதை நல்லா இருக்குன்றதுனால. கதைக்கு நல்லா இருக்குது பிடிச்சிருக்குன்னா அவங்க வந்து டேட்ஸ் பார்க்கல, ரெமினேஷன் பார்க்கறதில்ல, அவங்க பாட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சார்.
ஆனா nayanthara பத்தி வெளியே வர செய்திகள்ங்கும்போது வேற விதமா இல்லை சார்.
இல்லை, பேசுகிறவங்க வந்து பேசத்தானே செய்வாங்க. வளர்ச்சி இருந்தது ரொம்ப அதிகமாக வந்துட்டாங்க அப்படின்னா பேசுகிற வாழ்க்கை தானே, ஏதோ ஒன்று பேசிட்டு தான் இருப்பாங்க. நம்ம பார்த்த வகையிலையும் nayanthara கிட்ட அவங்ககிட்ட பழகுன வகையிலையும் பார்க்க போனோம்னா அவங்க ரொம்ப வந்து அருமையான ஒரு கேரக்டர், நல்ல டைப். இன்றைக்கி கவின் கூட பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கூடையும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கவின் கூடயும் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரஜினி சார் வந்து இன்றைக்கி இருக்கிற இளைய தமிழ்கிட்டே அவன் ஜோடியாக பண்ணுறது மாதிரி இன்னும் என்ன வந்தாலும் அவங்க பண்ணுவாங்க ஹீரோயினாக. ஸோ அந்தளவுக்கு அவங்களுடைய கட்டமைப்பு, உடலமைப்பு, அவங்களுடைய மனசு எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது.
இப்போ சினிமாவுக்காக அர்ப்பணிக்கிறாங்க. அதனால தான் 20 வருஷமா சஸ்டைன் பண்ண முடியுது.
கண்டிப்பாக சார். ஏன்னா 20 வருஷமாக ஒரு லேடி வந்து ஸ்டாராக இருக்கிறது வந்து பெரிய விஷயம் சார்.
இப்போ நீங்கள் நயன்தாராவோடு பண்ணிருக்கீங்க, பல அந்த படங்களில் பயணிச்சிருக்கீங்க போது நீங்கள் பார்த்து வியந்த விஷயம் என்ன சார்?
ஆக்சுவலாக வந்து அவங்க ஐயா படத்தில் தான் வந்து அறிமுகமானாங்க. பட் ஆக்சுவலாக அந்த ஐயா படம் வந்து ரஜினி சார் பண்ண வேண்டிய ஒரு கதை அது.
ஓ!
அது கொஞ்சம் சில இடையில சில விஷயங்கள் அதனால் பண்ண முடியாமல் அது சரத்குமார் சார் பண்ணாங்க. மலையாளத்தில் சத்யநந்திகாடுடைய டைரக்ஷனில் தான் nayanthara வந்து அங்கே இம்ப்ரூவ் ஆனாங்க.
ம். அறிமுகம்.
தமிழுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு சொல்லி வந்தாங்க. அது யாரோட நடிக்கணும் ஏதோ நடிக்கணும்னு கிடையாது. தமிழில் என்ட்ரி ஆகணும், பட் நல்ல கதையாக இருக்கணும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கமிட் ஆகி பண்ணணும்னு போன படம் வந்து இந்த சந்திரமுகி தான். பட் ஆனால் ரிலீஸ் ஆனது ஐயா. அது இந்த சரத்குமாரோட வந்து அந்த பண்ணும்போது கொஞ்சம் ஏஜ்டாக இருக்காங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான்.
ஆனா சார் இப்ப அறிமுக படங்கும்போது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சில நடிகைகளுக்கு அது ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக். அப்ப அமலாபால் வரும்பொழுது சிந்து சமவெளி படத்துல இப்படி ஒரு கேரக்டர் பண்ணாங்களாங்கிற நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சு, ஆனா அதுக்கு பிறகு அவங்க ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. nayanthara வரும்பொழுது வயசான கேரக்டருக்கு ஜோடியா பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு இல்லையா? அது எப்படி அந்த படத்துக்குள்ள கமிட் ஆனாங்க?
அதாவது கதை நல்லா இருக்கான்னு பார்த்தாங்க, கதை நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து சரத்குமார் அன்றைக்கி ரொம்ப டாப் ஸ்டாராக தான் இருந்தார். ஸோ சரத்குமார் ஒன்றும் குறைஞ்ச லெவலில் கிடையாது அன்றைக்கி. ஏஜுன்னு பார்க்க வேணாம், அந்த கதைக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு வழியில் தான் நம்ம பார்க்கணும். நம்ம அது சரத்குமார் வயசாங்களா, ஸோ இவங்க சின்ன வயசா அப்படிங்கிறதும் கிடையாது. அப்படி பார்த்தா இன்றைக்கி கவினோட பண்ணுறாங்க அவங்க. ஸோ இது கதை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் தான் பண்ணோம். சிவகார்த்திகேயனோட பண்ணும்போது கூட விமர்சிக்கப்பட்டது தான் அது.
கதை நல்லா இருக்கும்னு ஒரு சைடு இப்படி எடுத்துக்கலாமா? இல்ல இன்னொன்னு வந்து இன்றைய இளம் தலைமுறையோடு நடித்து நான் இன்னும் அந்த இடத்துல தான் இருக்கேன்னு காட்டுறாங்களோ?
கண்டிப்பாக அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா கவினோட ஜோடியாக பண்ணும்போது அந்த ஈக்குவல் ஸ்ட்ரென்த்து காமிக்கலான்னு கூட அவங்களுடைய மைண்ட் செட் ஆகலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது சார். கவின் ஒரு ஆர்டிஸ்ட் தான், அவரும் ப்ரூவ் பண்ணவர் தானே. அது ஸ்டார் படம் எடுத்துகிட்டேன்னு நல்லா பண்ணியிருந்தார் அதை. ஸோ இது நம்ம ஒரு வரவேற்க வேண்டிய விஷயந்தான் அது. இப்போது nayanthara நினச்சாங்கன்னா கவினா வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆ.
பட் அவங்க சொல்லலை அதை.
ஏன்னா அவரோட நடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு nayanthara எடுத்த முடிவு தான் இது. கவினோட நடிக்கலாம், இது கவினுக்கு தான் பெரிய அட்வான்டேஜ்.
ஏன்னா இப்போ கவினுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும், அதில் nayanthara நடிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு அடுத்த ஒரு புஷ் இல்லையா சார்?
கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து அவருடைய ஸ்டேஜ் மாறும் இல்லைங்களா? இப்போது சிவகார்த்திகேயன் ஒரு ஸ்டேஜில் செகண்ட் ஹீரோவை பண்ணி வந்து எதிர்நீச்சல் படம் தனுஷ் பண்ணி அது ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. அப்படின்ட்டு வந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் உட்காந்துருக்காரு. அடுத்த ஸ்டேஜ் கவின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு சீட்டை விட்டு அடுத்த சீட்டுக்கு போகும்போது அந்த சீட் வேக்கண்டாக தானே இருக்கும். அது அடுத்தவங்க இருந்து இந்த உட்காந்து தானே போவாங்க.
ஆனால் nayanthara தான் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னீங்க. ஆனால் நயன்தாராவே ரிவெஞ்ச் பண்ண மீன் நயன்தாராவை வந்து வேணாம் அப்படின்னு சொன்ன ஒதுக்குன கதாநாயகர்களும் இங்கே இருக்காங்க அப்படின்னு சில செய்திகள் கேள்விப்பட்டோம். அதை பற்றி ஏதாவது விஷயம் இருக்கா சார்?
இல்லை, அவங்க ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது சார். சில நேரங்கள் அவங்க டேட்ஸ் கொடுக்க முடியாமல் இருக்கலாம்.
இப்போ nayanthara மேமே விருப்பப்பட்டு தான் இப்போ கவினுடைய படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. இது இப்படி தான் எடுத்துக்கணும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஆரம்ப காலங்கிறது வந்து 2 பெரிய படங்கள் பண்ணாங்க. ஐயாவும் சரத்குமார் சாரோட அடுத்து சந்திரமுகியும் பண்ணாலும் சில நேரங்களில் சில படங்கள்லேருந்து நீக்கப்பட்டாங்க, இல்லை சில கதாநாயகர்களால் நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது உண்டு. அது ஏதாவது நடந்ததா சார் அப்படி உண்மையிலே?
உண்டு சார். ஆக்சுவலாக ஸ்ரீகாந்த் வந்து நல்லா ஒரு டாப்பில் இருந்தார். ஸோ ரோஜா கூட்டம், மனசெல்லாம் எல்லாம் பண்ணும்போது வந்து அவர் நல்ல ஒரு பிரசாந்த் எப்படி அஜித் ஒரு லவ் பேக்கில் ஒன்று வந்தாரோ
தனக்குன்னு ஒரு அடையாளம் முக்கிய ஒரு நபராக மாறி வந்தார். ஆமாம்.
வந்தார். படம் ஒரு 3 படம் ஹிட்டு கொடுத்தார். அடுத்த படம் பம்பர கண்ணாலேன்னு ஒரு படம் எல்லாம் முடிச்சது அமுதா துரைராஜ் தான் ப்ரொடியூசர். அந்த கதைக்கு nayanthara நல்லா இருக்குன்னு சொல்லி ப்ரொடியூசர் வந்து நயன்தாராவை பேசி கமிட் பண்ணி எல்லாம் ஓகே பண்ணி வந்தாச்சு. ஸ்ரீகாந்த் கிட்ட ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸ்ரீகாந்த் நல்ல ஒரு லெவலில் இருக்கார், நயன்தாராவும் நல்ல ரேஞ்சில் இருக்காங்க அவங்க. இப்போது ஸ்ரீகாந்த் கேட்கும்போது வந்து nayanthara வேண்டாம், ஏன்னா அவங்க வந்து ரஜினி கூட நடிச்சிட்டாங்க, சரத்குமார் கூட நடிச்சிட்டாங்க, அதனால் அவங்க கொஞ்சம் ஏஜ்டாக அப்படின்றது மாதிரி அவர் ஃபீல் பண்ணி ஒரு டாட் வைக்கிறார். இப்போ அமுதா துரைராஜ் சார் வந்து கேட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. யோ, அவங்கள எவ்வளோ சிரமப்பட்டு கமிட் பண்ணி ஓகே பண்ணிட்டு வந்திருக்கிறேன், அவங்க நல்லா பிஸி ஷெட்யூல் இருக்காங்க, நீ nayanthara வேணான்னு சொல்கிற நீ அப்படின்னு திரும்பி அவர் கேட்குறார். இல்லை சார் nayanthara வேணாம் சார் அப்படின்னு அவர் டென்ஷன் ஆகி படமே பண்ண கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு nayanthara வேணான்னு ஸ்ரீகாந்த் சொன்னதெல்லாம் அந்த படத்தையே ட்ராப் பண்ணிட்டு போயிட்டார். இது ஸ்ரீகாந்துக்கு ஒரே ஷாக், என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ண செந்தில் கணேஷ்னு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணாங்க. அவங்களுடைய ஃபஸ்ட்டு படமாக அது உருவாச்சு. ஸோ பம்பரகனாலே உருவாகி போச்சு. பட் nayanthara நடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அந்த கேரக்டர். பட் nayanthara ஏன் ஸ்ரீகாந்த் மிஸ் பண்ணாருன்னு அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணார். பல வருடங்கள் கொஞ்சம் கேப்புக்கு அப்புறமேலு ஸ்ரீகாந்த் ஒரு படத்தில் nayanthara வேணும்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஸோ அந்த படம் நான் கண்டிப்பாக பண்ணணும், nayanthara அந்த கேரக்டருக்கு வேணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. nayanthara அதை கேள்விப்பட்டு சாரி, நான் ஸ்ரீகாந்த் நடிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எப்போவுமே நமக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னா திரும்பி வரும்போது அது பண்ணி தான் தீருவாங்க. அவர் அர்ஜுன் சார் கூட நிறையா விஷயங்களை சொல்லியிருக்கார். அப்போ அவருக்கு பட்ட அவமானங்களில் நிறையா விஷயம் ஷேர் பண்ண கர்ணா படத்தில் செல்வா டைரக்ஷனில் அந்த டபுள் ஆக்ஷனில் ஹேண்டிகேப்டை ஒன்று பண்ணுவார். அது பண்ணும்போது பார்த்தோம்னா அப்போ நிறையா விஷயங்கள் பிரேக்கில் பேசினார். என்னைய குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்கிறேன், சண்டேல குரங்கு ஜம்ப் பண்ணுறது மாதிரி பண்ணுறான், டான்ஸ் வரல, இது வரல, இவெல்லாம் நடிகனாயா அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப இன்சல்ட் படுத்திருக்காங்க. நிறைய கம்பெனிக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி இந்த கம்பெனிக்கு ஏறி ஏறி போய் நிற்பேன், செய்வேன். கடைசியில் அலைய விட்டு வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே ப்ரொடியூசர் வந்து நான் பெரிய ஸ்டார் ஆனதுக்கப்புறம் என் வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க. என்னை எப்படி நிற்க வச்சு அலைய வச்சாங்களோ நானும் அவங்களை நிற்க வச்சு கடைசியில் வேணான்னு சொன்னேன். இல்லைன்னா சினிமாவில் அது ஒரு நேச்சுரல் சார். அவமானங்கள் வந்து நிறையா சந்திக்கலாம். பட்டு ரொம்ப இன்சல்ட் பண்ணி வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணும்போது திரும்பி ரிட்டர்ன் வரதானே செய்யும், வந்து தானே அப்படி வந்ததாக nayanthara ஸ்ரீகாந்த் கேட்கும்போது வேணான்னு சொல்லிட்டாங்க அவங்க.
அப்போ எப்படியோ வாழ்க்கை ஒரு வட்டண்டா அப்படின்னு சொல்கிற பஞ்ச் டைலாகை மீன் பண்ணுற மாதிரி தான் சினிமா தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
ஆனால் அன்னைக்கு டேல ஸ்ரீகாந்த் nayanthara மிஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ஏன்னா இன்னைக்கு அந்த ஒரு படம் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்ரீகாந்த் அடுத்த லெவலுக்கு போயிருக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய எந்த ஒரு பெரிய வெற்றி படமும் கொடுக்க முடியாமல் அப்படியே தகர்ந்து போயிட்டார். ஆனால் யாரை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அன்னைக்கு nayanthara இன்னைக்கு வந்து அவங்களோட கால் ஷீட்டுக்காக பல பேர் காத்திருக்காங்க சார்.
கண்டிப்பாக சார். அதான் சொல்றீங்களே, நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம் தான், பட் சுற்றிட்டே தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கும் nayanthara வந்து நம்பர் 1 பொசிஷனில் தான் இருக்காங்க.
ஆனால் nayanthara வந்து இனிஷியலில் சினிமாவுக்கு கொடுத்த ஈடுபாடு இருக்குல்ல சார், நிறைய அந்த கஜினி படத்துலலாம் அவங்க நிறைய விஷயங்கள் வந்து டெடிகேட்டிவாக பண்ணியிருக்காங்கிற நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம், கேள்விப்பட்டிருந்தோம். அப்படி இந்த nayanthara இப்போ சற்று மாறிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
மாறலாம் அதெல்லாம் கிடையாது சார். அவங்க வந்து கதையில் இதுதான் சொல்லி நீ கமிட் பண்ணிங்கன்னா கதைக்காக வந்து அவங்க வந்து எப்படினாலும் சிரமப்பட்டு பண்ணுவாங்கிறது நிறைய உதாரணங்களாக இருக்குது சார். அது இமைக்கா நொடிகள் படம் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து சிரமப்பட்டு பண்ணாங்க அதெல்லாம்.
நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா சார் அங்கே ஷூட்டிங்?
ஆமாம், ஸ்பாட்டில் நான் தேவன் அவங்க ஒர்க் பண்ணி சிபிசிஐடி அந்த டிபார்ட்மெண்ட் அவங்க பண்ண போகும்போது நான் டைரக்ட்லாம் எனக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்குது. அதில் நான் கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு பொசிஷன் வரும்போது நயன்தாரோட அந்த இன்வால்மெண்ட்டை நான் கூட இருந்தே நான் பார்த்துருக்கேன். டைம் பார்க்காம ஒர்க் பண்ணுவாங்க. டைரக்டர் கூப்பிட்ற ஷார்ட் டைரக்டர் வந்து ஓகே மேம் உங்களுக்கு இன்றைக்கி ஷூட் முடிஞ்சுது அப்படின்னா தான் அவங்க போகிறாங்க. அது என்ன இருந்தாலும் சார் இந்த இன்வால்மெண்ட் வந்து இருந்ததுன்னா nayanthara.
ஓகே சார், வயசானாலும் உங்கள் ஸ்டைலு குறையலைங்கிற மாதிரி நயன்தாராவுக்கு வயசானாலும் உங்களோட இன்வால்மெண்ட் குறையல, அதனால தான் இன்றைக்கும் பீக்கில் இருக்காங்க. ஸோ nayanthara மாதிரி நம்ம வேறு செய்திகள் குறித்து இன்னொரு வீடியோவில் பேசுவோம் சார். நன்றி சார்.
வணக்கம் சார்.